வணக்கம் வணக்கம் ஆன்மீக நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். இன்று நம்ம பார்க்கக்கூடியது நம்மளோட உடம்பை தான் இன்னமும் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இன்னைக்கு அந்த அளவுக்கு நம்மளோட உடம்பு ஆலயமாகவும் ஒரு பிரபஞ்சமாகவும் நமக்குள் செயல்பட்டு கொண்டே இருக்கின்றது. எந்த உயிரினத்துக்கும் இல்லாத ஒரு படைப்பு, ஒரு அற்புதமான சக்தி, ஒரு அற்புதமான ஆற்றல் இந்த உடம்புக்கு கடவுள் எம்பெருமான் ஈசன் நம்மளுக்கு அருளிருக்கார், படைத்திருக்கார். அவருக்கு கோடான கோடி நன்றிகளை நம்ம அவருடைய பாதத்தில் நம்ம சமர்ப்பிப்போம். வணக்கம். அதுபோல நம்மளோட உடம்பு அந்த அளவுக்கு நம்ம உடம்பு நமக்குள்ளே ரீகண்டிஷன் ஆகும், நம்ம உடம்பு நம்மளே சரி பண்ணும் அப்படின்னு பேசியிருக்கோம். இதை தாண்டி நம்முடைய உறுப்பு தீர்க்க முடியாத ஒரு வியாதியை குணப்படுத்தும் அப்படிங்கன்னு யாராவது நம்புவீங்களா? இந்த உலகத்துல டாக்டர்லாம் கைவிடப்பட்டாங்க, கடவுள் கைவிடப்பட்டது அப்படின்னு நிலையில வரும்போது நமக்குள்ள இருக்கக்கூடிய உறுப்புடைய ஆற்றல் நமக்கு, நம்ம அதை சாப்பிட்டா நமக்கே அது குணப்படுத்தும். அந்த அளவுக்கு ஒரு பிரம்மாண்டமாக நமக்குள் இருக்கும். பிரபஞ்சத்துக்கும் அணுக்கும் பிரபஞ்சத்துக்கும் தொடர்பு மாதிரி பூமிக்கும் பிரபஞ்சத்துக்கும் தொடர்புள்ள பொருள் தாய்க்கும் மகனுக்கும் தொடர்பு இருக்கிற மாதிரி இருக்கக்கூடிய கருவறையில எப்படி நம்ம யாகத்தாலையிலேருந்து கருவறைக்கு போகக்கூடிய கர்ப்பப்புல் கயிறு மாதிரி நூல் மாதிரி போய் கருவறைக்குள்ள நம்முடைய இந்த பஞ்ச பூதங்கள் நெருப்பு, நீர், ஆகாயம், காற்று, நிலம் இந்த மாதிரி இருக்கக்கூடிய இந்த ஆற்றலை அந்த கல்லுக்குள் செலுத்தி அந்த கல்லை இறைவனாக பாவிக்கப்பட்டு நம்ம வணங்குகிறோம். அதுதான் அணு சொல்கிறோம். அணு அந்த அளவுக்கு சிறியது. அதை மனிதனு தெரிஞ்சுக்கலாம் அந்த அளவுக்கு. அது மாதிரி நம்மளோட உடம்பு நமக்கே சரி பண்ணும் அப்படி ஒரு ஆற்றல் நமக்குள்ள இருக்கு. பயப்பட வேண்டாம் யாரும்.
ரொம்ப காலமாக அது இருக்குது, அது யாருக்கும் தெரியாது. அந்த அளவுக்கு ஆற்றல் குணப்படுத்தும். நிறைய வியாதிக்கு வர காரணம் நம்மளே நம்மளே கெடுத்துக்கிறது. வேற என்ன, இப்போ சாப்பிட்ற உணவு எல்லாமே விஷம்தான். உண்மையான உணவு கிடைக்கல நமக்கு. நமக்கு நாமளே அழிவை தேடுகிற காலம் சொல்லணும் வந்துருச்சு. இந்த கலியுகத்துல மனுஷன் இருக்கக்கூடிய ஒரு ஆயுள் காலம் பார்த்தீங்கன்னா 120 வருஷம் வாழணும். எத்தனை வருஷம் வாழ்றோம்? இருக்காங்க லட்சத்துல கோடியில ஆயிரத்தொரு நபர்கள் அந்த மாதிரி வாழக்கூடிய நபர்கள்லாம் இருக்காங்க. 120 வருஷம் இந்த ஆயுள் காலம். நம்ம எப்படி பிறந்தோமோ அதே மாதிரி குறியிடுவாங்க. இதுதான் கணக்கு. அதுக்கு மேலேயும் இருக்கலாம். நம்மளோட உணவு, உடல், பயிற்சி இது மூலியமா இருக்கணும். சித்தர்கள் ஞானிகள்லாம் அதை பல யுகங்கள்லாம் இருந்திருக்காங்க. யுகம் கணக்கில் நம்மளாம் அப்படிலாம் இல்லை, இருக்கலாம், இருக்க முடியல. அந்த மாதிரி உணவுகள் எல்லாமே நடந்துக்கிட்டு இருக்கு. எதை தொட்டாலும் மருந்து, பூச்சி சாப்பிடுது அப்படின்ட்டு நம்ம எல்லாத்துக்கும் மருந்து அடிக்கிறோம், உரம் அடிக்கிறோம், பூச்சி மருந்து போடுறோம், பண்ணுறோம். இது எல்லாமே ஒரு பிரச்சனையாக தான் இருக்குது. அதுதான் நம்ம உணர்வுமே அதில் தான் இருக்கும். அப்போ இந்த வியாதிகள்லாம் தானாகவே உற்பத்தி ஆகும். சர்க்கரை வியாதிக்கு வர்றதுக்குள்ள காரணம்லாம் இதனால தான் வருது. நம்ம உடம்ப, நம்ம உறுப்புகளை, இந்த 9 ராஜ உறுப்புகள், 9 கிரகத்துக்கும் 9 ராஜ உறுப்புகளுக்கும் தொடர்பு உண்டு. அது அடுத்தடுத்து பார்ப்போம். இதை நம்ம சரியாக வச்சுக்கிறோம். மாசத்துக்கு ஒரு முறை குடலை சுத்தம் பண்ணுறது, மாத்திரை போட்டு குடலை சுத்தம் பண்ணணும். வாரத்துக்கு ஒரு முறை எண்ணெய் தேய்ச்சி குளிக்கணும். இது செஞ்சோம்னா தானாகவே எந்த வியாதியும் நம்மக்கிட்ட அண்டாது. இந்த அளவுக்கு இருக்குது. யார் பண்ணுறோம்? வேலை வேலை வீடு வேலை பிரச்சனை பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்கோம். வந்து நம்ம உடம்ப பார்க்கல. நம்ம எல்லாமே அதை விட்டு விட்டு நம்ம சம்பாதிக்கிறது செலவு பண்ணுறது, சம்பாதிக்கிறது செலவு பண்ணுறது தான் நிறையா ஓடிட்டு இருக்கு. அந்த அளவுக்கு நமக்குள் நல்லா ஓடிட்டு இருக்கு. இதெல்லாம் சரி பண்ணணும் அப்படின்னா நமக்குள்ளே இருக்கக்கூடிய, நமக்குள் ஒரு இருக்கக்கூடிய தாய்க்கும் பிள்ளைக்குமாக கர்ப்பப்பையில் எப்படி தொப்புள் கொடி எப்படி வருதோ அதே போல் நமக்கும் அதற்கும் தொடர்பு உண்டு.
அதான் என்ன சொல்கிறாங்க, அந்த காலத்துலெல்லாம் அந்த தொப்புள் கொடியெல்லாம் அறுத்து பெரிய தாயத்தில் போட்டு பிள்ளைங்க இடுப்பில் கட்டி விட்டுருவாங்க. வயசானவர்கள்லாம் பார்த்தா தெரியும், அந்த அளவுக்கு கட்டி விட்டுருவாங்க. அது யாருக்கு, அது இதுவரையும் யாருக்கும் தெரியாது, எதுக்கு கட்டி விடுறாங்க என்னன்னு தெரியாம இருந்துச்சு. அப்போ அந்த காலத்தில் சொல்லலை, அது மறைக்கப்பட்டவை, யாருக்கும் தெரியாது. இன்னும் வரக்கூடிய சமுதாய மக்கள் எல்லாமே அது மாதிரி செய்யுங்க, கடைபிடிங்க. தாய்க்கும் மகனுக்கும் வரக்கூடிய தொப்புள் கொடி நம்ம அறுத்து அதை வீசிடுறோம். அதை அறுத்து வீசாமல் அதை அப்படியே பக்குவப்படுத்தி நல்லா காய வச்சு நல்லா பெரிய தாயத்தா எடுத்து அந்த தாயத்துக்களை நல்லா வச்சு திணிச்சிட்டு காற்று போகாத அளவுக்கு விபூதியோ வேறு ஏதோ வச்சு அதில் அப்படியே பக்குவம் பண்ணி நம்ம இடுப்பில் அதை வச்சு நம்ம போட்டுக்கலாம். சில விஷயங்கள் நமக்குள்ள அண்டாது. அதுவும் இல்லாமல் நமக்கு உயிருக்கு வரக்கூடிய ஆபத்தை அது சரி பண்ணும். எந்த வியாதியும் டாக்டர் எல்லாருமே கைவிட்டாங்க, குணப்படுத்த முடியாது, எதுவும் ஆகாது அப்படின்னு நேரத்தில் நமக்கு அது கை கொடுக்கும். அந்த அளவுக்கு ஆற்றல் உண்டு. அந்த தொப்புள் கொடியானதை அதை எடுத்து அந்த மாதிரி ஒரு நிலை வரும்போது, உயிருக்கு ஆபத்து வரும் நிலையில வரும்போது ஒரு துண்டு இவ்வளோ பெருசு எடுத்துட்டு அதை நல்லா அடுப்பில் போட்டு கருக்கணும். கருக்கிட்டு அது பவுடராக அப்படியே ஆக்கணும். பவுடரை ஆக்கி தேனிலேயே நெய்யிலேயே நம்ம குழச்சி அது 2 வேளையோ 3 வேளையோ நம்ம அது எடுக்கிற கொஞ்சம் கொஞ்சம் தான் அதை எடுத்துக்கணும். ஒரு அரிசி எடை 2 அரிசி எடை தான் எடுத்துக்கணும். அதை சாப்பிட்டுட்டே வந்து வரும்போது நமக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த வியாதி என்னது படிப்படியாக குறையும். இதெல்லாம் மறைக்கப்பட்டது. இதெல்லாம் யாருக்குமே இதுவரையும் யாருக்கும் தெரியாது. நம்மளோட உடம்புல இருக்கிற அவ்வளோ ஆற்றல் நமக்குள்ளே இருக்குது. அவ்வளோ நம்மளால் முடியாது, டாக்டரில் கைவிடப்பட்டது அந்த விஷயத்தையும் நமக்கு அதை குணப்படுத்தும். இந்த அளவுக்கு அது ஆற்றல் நமக்கு அது ஒரு அருவருப்பமாக தான் இருக்கும். அது நம்ம அந்த அருவருப்பை பார்க்காம அதை செஞ்சோம்னா நமக்கு நம்ம உயிரை கவர்ந்தோணும் அந்த அளவுக்கு இருக்கும். அந்த காலத்து எகிப்து மக்கள்லாம் பார்த்தீங்கன்னா நம்மளோட அவங்களோட சிறுநீர் எடுத்து வாய் கொப்பளிக்கிறது, பல்லு விளக்குறது இதெல்லாம் நிறைய செய்வாங்க அந்த காலத்தில். அதெல்லாம் ஒரு அருவருப்பமாக இருந்து அது ஒரு அசிங்கம் நினச்சி அது விட்டுருவாங்க. காலப்போக்கில் அது மாறிடுச்சு. அப்படி இருக்கக்கூடியது இதெல்லாம் நம்ம செஞ்சுக்கிட்டோம்னா நம்ம உடம்பு ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். அந்த மாதிரி ரொம்ப ரொம்ப கருப்பாகவும் அதை வந்து கருக்கக்கூடாது. ரொம்ப வெள்ளை பவுடராகவும் அதை கருக்கி பவுட்ரு விபூதி மாதிரி இருக்கணும். அது மாதிரி பவுட்ரு நசுக்கி வேஸ்ட் ஆக்காமல் நசுக்கி அதை பவுடராக்கி ஒரு அரிசி எடை அளவு நமக்கு தேனில் குழச்சி அதை நக்கி சாப்பிட்டுக்கிட்டே வரும்போது தேனிலேயே நெய்யிலேயே நல்லா ஒரிஜினல் நெய்யாக இருக்கணும். அதை சாப்பிட்டு வரும்போது வெறும் வயிற்றுல சாப்பிடும்போது நிறைய வியாதிகளை குணப்படுத்தும். அந்த அளவுக்கு மனுஷனோட ஆற்றல் நிறையா இருக்குது. ஓகே, இது அடுத்த வீடியோலும் நம்மளோட உடம்பை பற்றி அதை அதிகமாக பேசப்படும். இந்த வீடியோ பார்த்த அனைவருக்கும் ரொம்ப நன்றி.